Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ ribbon pakoda, அதாவது ஓமத்தை வச்சு பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து வீட்டிலேயே அரைச்ச கடலை மாவு வந்து 2 கப் எடுத்திருக்கேன். அது அரிசி மாவு, அது வீட்டிலே அரைச்சது தான். அதுவும் வந்து 2 கப் எடுத்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஓமம் வந்து நல்லா வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கு பிறகு அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். 2-3 தடவை நல்லா வடிகட்டிங்க. 2-3 தடவை நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து இதிலே வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துடலாம். இப்போ இந்த கடலை மாவையும் அரிசி மாவும் ஒன்றா சேர்த்து நம்ம கலந்து விட்டுறோம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து நெய்யோ அல்லது வெண்ணெய், எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலான்னு. நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஓமத்தில் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுப்போம். கொஞ்சமாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணி இதில் விட்டுருக்கோம். விட்டுட்டு ஒரு கரண்டி காம்பால் வந்து நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து ஓமம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து இதில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த எண்ணெய் வந்து எல்லா மாவுலேயும் படுற மாதிரி இருக்கணும். இதே நீங்கள் வந்து ஓமம் போட்டு செய்யலாம், அல்லது வந்து மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் பூண்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா அரைச்சி நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துங்க. கொஞ்சம் நீங்கள் பெருங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஓமம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து தீபாவளி பண்டிகைலாம் வருது. நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேயே எல்லாமும் நீங்கள் செஞ்சுக்கலாம். கடையில் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து இந்த ஓமம் வந்து வடிகட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த தண்ணியை இதோட சேர்த்துட்டு பத்தாவதுக்கு மீதி வந்து தண்ணி சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வந்து மெல்லி சச்சியில் புழியறதுனால கொஞ்சம் வந்து ரொம்ப கெட்டியாக இல்லாமல் புழியிற பதத்துக்கு கொஞ்சம் மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுப்போம். இப்போ பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம அச்சில் போட்டு புழியணும், அதுக்காக சின்ன சின்னதாக உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிருக்கு. கொஞ்சமாக அதில் ஒரு சின்ன ஒரு உருண்டையாக உருட்டி போட்டு பார்ப்போம் எண்ணெய் சூடாயிடுச்சான்னு. சூடாயிடுச்சுன்னா நம்ம வந்து இந்த ribbon pakoda புழியிற அச்சில் வச்சு நம்ம வந்து புழிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து உருட்டி எடுத்து வச்சுங்க. அதுக்கு பிறகு நம்ம வந்து புழிஞ்சுக்கலாம். மாவும் கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் உங்களுக்கு கையும் வலிக்காது. மெல்லிஸ் அச்சுங்கிறதுனால அது புழியறதுக்கும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து மேலே எழும்பி வந்துருச்சு. இது மேலே எழும்பி வந்த பிறகு நம்ம வந்து இதில் வந்து அப்படியே புழிஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு இதில் வந்து நான் மாவு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு அதிலே நம்ம வந்து புழிஞ்சு விட்டுடலாம். நீங்கள் முறுக்கு மாதிரியும் புழியலாம், அல்லது வந்து நீல வாக்கில் வேணாலும் புழிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி எது வசதியோ அந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சிங்க.
ஓமம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஜீரணம் ஆகும். அதனால தான் நான் வந்து ஓமம் வச்சு புழிஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து தீபாவளி வர்றதுனால நம்ம வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து வீட்லேயே எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கடையில் போய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து இந்த முறுக்கு அச்சு வந்து உரல் வந்து என்கிட்ட வந்து ரொம்ப நாளாக இருக்குது, பழசு. நான் வந்து புதுசாக வாங்கினாலும் எனக்கு அந்த பழைய அச்சு தான் எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது புழியறதுக்கு. அதனால தான் நான் இதில் வச்சு நான் புழிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு பக்கம் வந்தோடனே அதை திருப்பி போட்டுரும். திருப்பி போட்டு இந்த எண்ணெய் வந்து அந்த சலசலப்பு அடங்கின பிறகு நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு மற்றதையும் வந்து ஒன்று ஒன்றா புழிஞ்சிடலாம். இதை எடுத்து வச்ச பிறகு உரலில் மறுபடியும் முறுக்கு உரலில் ஒரு மாவு இந்த உருண்டை எடுத்து வச்சு அதையும் நான் புழிஞ்சிடுறேன். இப்போ இதை பாருங்கள், எண்ணெயெல்லாம் இப்படி ஓரத்தில் வடிகட்டிங்க. நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நான் கொஞ்சம் புழிஞ்சுக்கிறேன். நான் இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா புழிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து மிளகாய் தூள் வேணாலும் போட்டுக்கலாம், அல்லது வந்து மிளகாயை வந்து ஊற வச்சுட்டு அரைச்சி அப்படி வேணாலும் சேர்த்துங்க. அதோட பூண்டையும் வந்து தோலோடையே நல்லா சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு நல்லா வடிகட்டிடுங்க. சக்கையெல்லாம் மறுபடியும் 2-3 தடவை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வடிகட்டிங்க. ஏன்னா கொஞ்சம் மிளகாய் அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நம்ம வந்து சக்கையில் நிறைய வேஸ்ட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் அதிகமாக காரம் வேணுன்னா மிளகாய் அதிகமாகவே சேர்த்துங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சிடுறேன். அடுத்தது வந்து இந்த முறுக்கு புழிகிற மாதிரி கூட நீங்கள் வந்து அப்படியே புழிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சுக்கலாம். இதெல்லாம் எடுத்துட்டு திரும்ப வந்து நல்லா வந்து எல்லாத்தையும் லேசாக உடச்சி விட்டுட்டோம்னாவே உங்களுக்கு வந்து ரிப்பன் பகோடாவை உங்களுக்கு வந்து வந்துடும். இதே நீங்கள் வந்து இந்த மாவையே நீங்கள் வந்து காரா சேவ் மாதிரி நீங்கள் புழிஞ்சுக்கலாம். நான் வந்து சமமாக எடுத்துக்கிட்டேன். கடலை மாவும் அரிசி மாவும். கடலை மாவு ஒரு பங்கு, அரிசி மாவு 2 பங்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு இருக்கும், இந்த அளவு இருந்தால் தான் உங்களுக்கு புழியறது ஈஸியாக இருக்கும். 2 பங்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். அது வந்து அரிசி மாவு வந்து 2 பங்கும் கடலை மாவு 1 பங்கும் எடுத்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே வந்து அரிசி மாவு சேர்க்கக்கூடாது, ரொம்ப கடக்குன்னு ஆகிடும். நான் வந்து சமமாக எடுத்திருக்கேன். பாருங்கள், இது வந்து வெந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் அப்படி உதறி விட்டிங்கன்னா நல்லா நீள நீளமாக வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். இப்போ வந்து எனக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you friends.